நாகர்கோவில் பிரம்மாண்டமான அபிஜோ பர்னிச்சர் திறப்பு விழாவை முன்னிட்டு உள்நாடு மற்றும் வெளிநாடு தேக்குமர பர்னிச்சர்களுக்கு அதிரடி ஆஃபர் பத்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை.
கனமழையால் திருச்செந்தூர் அருகே காவல் நிலையத்தை மழைநீர் சூழ்ந்துள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானி கூற கேட்கலாம். பவானி வணக்கம். காவல் நிலையத்தையே மழைநீர் சூழ்ந்திருக்கிறதா? என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? தகவல்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் கண்டிப்பாக அதாவது திருச்செந்தூரில் கடலோர காவல் நிலையத்திலிருந்து தற்பொழுது பெய்த கனமழையினால் மழைநீரானது தேங்கி காணப்பட்டு வரக்கூடியது. இதனால் போலீசார் வந்து கடும் அவதி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில கடந்த சில தினங்களாகவே திருச்செந்தூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. ஆஹ் இதனால் திருச்செந்தூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வந்து ஆங்காங்கே தேங்கி காணப்படுகிறது. இந்த நிலையில தான் திருச்செந்தூரிலிருந்து குலசேகரப்பட்டினம் செல்லும் சாலையில ஆலந்தலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த திருச்செந்தூர் கடலோர காவல் நிலையத்தை சுற்றி சுமார் இரண்டு அடி உயரத்திற்கு கடல் ஆஹ் கடந்த ஐந்து நாட்களுக்கும் மேலாக மழைநீரானது தேங்கி நிற்கிறது. அந்த நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால் அங்கு செல்லும் போலீசார் இருசக்கர வாகனத்தில் செல்லும் நிலையானது ஏற்பட்டிருக்கிறது. அதாவது நடந்து சென்றால் ஆஹ் முழங்கால் அளவிற்கு தண்ணீரானது தேங்கி நிற்பதால் போலீசார் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். ஆஹ் இது குறித்து போலீசார் திருச்செந்தூர் நகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்த பிறகு நகராட்சி நிர்வாகத்தினர் வந்து அங்கு வந்து மணல் மூட்டைகளை போட்டு அதை சமன்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. ஏற்கனவே வந்து அந்த கடலோர பாதுகாப்பு அந்த காவல் நிலையத்தை சுற்றி நிறைய விஷசந்துகள் வந்து நடமாடுவது வழக்கம். இப்ப குறிப்பா அந்த மழைநீர் தேங்கி இருக்கிறனால அதிகப்படியான விஷசந்துகள் வருவதாக போலீசார் தரப்புல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. உடனடியாக மணல் மணலை வந்து சமன்படுத்தி அதை சரி செய்ய வேண்டும் என்று காவல்துறை தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பவானி.
நாகர்கோவில் பிரம்மாண்டமான அபிஜோ பர்னிச்சர் திறப்பு விழாவை முன்னிட்டு உள்நாடு மற்றும் வெளிநாடு தேக்குமர பர்னிச்சர்களுக்கு அதிரடி ஆஃபர் பத்து சதவீதம் முதல் நாற்பது சதவீதம் வரை.